ஆர்மிக்காரனே மூன்றரை லட்சம் பேர் இருக்கான். அப்புறம் S O G, C R P F, local police, Rashtriya Rifles எல்லாமே இருக்காங்க. இத்தனை நபர்களை வைத்து இந்த நாலு பேரை பிடிக்க முடியவில்லை என்றால் அப்போ அதுக்கு ஒன்னு அஃப்கோர்ஸ் செக்யூரிட்டி ஃபெயிலியர், அதன் பிறகு வந்து போஸ்ட் ஈவெண்ட் ஃபெயிலியர், இந்த ரெண்டு ஃபெயிலியர் இருக்கு. இந்த ரெண்டு ஃபெயிலியருக்கு காரணமாக இருந்த மனோஜ் சின்ஹா என்ற அந்த அங்கிருக்கின்ற லெப்டினன்ட் கவர்னரை இன்னும் இடம் மாற்றம் செய்யவில்லை, இல்லை என்றால் வீட்டுக்கு அனுப்பவில்லை. அது ஏன் என்றால் அவர் வந்து இப்போ வந்து bjpயில ஒரு பெரிய நபராக இருக்கிறார். இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றால் அடுத்த bjp பிரசிடென்ட் ஆயிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் பெரிய மனிதராக இருக்கிறார், தொட முடியாது. அதே மாதிரி தான் அங்க இருக்கின்ற ராணுவ தளபதி சிக்ஸ்டீன் கோர்னுடைய கமாண்டர் ஆனாலும் சரி, த்ரீ ஆர் ஆர் ராஷ்டிரிய ரைபிள்ஸ்னுடைய கமாண்டர் ஆனாலும் சரி, இல்லை அமித்ஷா கடைசியில வந்து யாருக்கு யாருக்கு நடக்குது? இங்க ரெண்டாயிரத்தி எட்டுல யாரெல்லாம் ரிசைன் பண்ணாங்க? மகாராஷ்டிரனுடைய முதலமைச்சர் ரிசைன் பண்ணாரு, மகாராஷ்டிரனுடைய ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு, இந்தியாவுடைய ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு. இத்தனை ரெசிக்னேஷன் நடந்த ரெண்டாயிரத்தி எட்டு இத்தனை இத்தனைக்கும் நாம் அவங்களை பிடித்தோம், டியூ ப்ராசஸ் கொடுத்தோம். நம்ம பாகிஸ்தான் தான் தீவிரவாத நாடு என்றெல்லாம் நாம் வந்து முழுக்க முழுக்க வேர்ல்டு கம்யூனிட்டிக்கே சொல்லிவிட்டோம்.